எடுத்துக்கோங்க. பூ எடுத்துக்கோங்க கையில. ஆரம்பிக்கலாமா மலர் அர்ச்சனை? ஓம் ஓங்காராய நம சிவாய.
ஓம் ஓங்காராய நமச்சிவாய.
ஓம் நாகாராய நம சிவாய.
ஓம் நாகாராய நமச்சிவாய.
ஓம் மகாராய நம சிவாய.
ஓம் மகாராய நமச்சிவாய.
ஓம் சிஹாராய நம சிவாய.
ஓம் சிகாராய நமச்சிவாய.
ஓம் வகாராய நம சிவாய.
ஓம் வகாராய நமச்சிவாய.
ஓம் யகாராய நம சிவாய.
ஓம் யகாராய நமச்சிவாய.
ஸ்வர்ண புஷ்பம் சமர்ப்பயாமி.
சமர்ப்பயாமி.
மந்திர புஷ்பம். மந்திர புஷ்பம் அப்படின்னா பூவை வந்து சந்தனத்துல தொட்டு அவரை வந்து சுத்தி முன்னாடி வைக்கணும்.
சந்தனத்தை
பூவை ச சந்தனம் சந்தனம் கொஞ்சம்.
இந்த இங்கே வச்சு இல்லைன்னா மந்திரம்
ஓம் சிவாய நமஹ.
ஓம் சிவாய நமக. மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி.
மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. வில்வம் கையில எடுத்துக்கோங்க, பூவையும் எடுத்துக்கோங்க. ஓம் சிவாய நமஹ.
ஓம் சிவாய
நன வித பரிமள பத்ர புஷ்பாணி பூஜாம் சமர்ப்பயாமி.
புஷ்பம் பூஜாம் சமர்ப்பயாமி.
இப்போ பாவனை பண்ணணும். பூவெல்லாம் எடுத்து இந்த பக்கம் வச்சுக்கோங்க, சாமி மட்டும் தெரிகிற மாதிரி. நம்ம மூணு கண்ணால பார்க்கறது தான் இந்த பாவனையோட அர்த்தம். முக்கண்ணை வந்து திறக்க வைப்பாங்க அதிகாலத்துல. அதுக்காக இந்த இஷ்டலிங்கத்தை அப்பையிலேருந்து பண்ணியிருக்காங்க. இப்படி பாவனை பண்றதன் மூலியமா டெய்லியும் நம்ம பண்ணோம்னா இது ஒரு விதமான தியானம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் முடிஞ்சா எவ்வளோ நேரம் வேணாலும் அவங்கவுங்க பண்ணலாம்.
நெற்றி புருவத்துக்கு நேராக வச்சுக்கோங்க சாமி வந்து.
செய்து பூஜிக்கும் பொருட்டு கொடுக்கப்பட்டது. இதுவே என் பதி. நான் இதற்கு பணிவிடை செய்ய வந்த சதி. ஆகவே நான் என்றும் இதனை என் உடம்பை விட்டு பிரியாது பாதுகாப்பேன். எனக்கு வேண்டிய அனைத்தையும் இதன் மூலமே நான் பெற்றுக்கொள்வேன். நூத்தி எட்டு தடவை ஜபம் பண்ணுங்க. ஓம் நம சிவாய சொல்லி.